வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் தரிசிக்கவிருப்பது அம்பிகை அழகு தமிழோடு விளையாடிய தலம். 5 பிரகாரங்கள், 5 கோபுரங்கள், 5 கொடிமரங்கள், 5 தீர்த்தங்கள், 5 விநாயகர்கள், 5 தேர்கள், 5 மண்டபங்கள், 5 தேவர்கள் வழிபட்ட தலம், 5 ரிஷிகள் வழிபட்ட தலம், 5 மகான்கள் வழிபட்ட தலம் என்று ஐந்தோடு மிகவும் தொடர்புடைய காசிக்கு நிகரான பழமலைநாதர் என்றும் முதுகுன்றீசர் என்றும் அழைக்கப்படும் விருத்தாசலம் ஸ்ரீ விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவில். 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான் குரு நமசிவாயர். அவர் ஒரு நாள் விருத்தாசலத்தில் தங்கினார். ஊரில் இரவு தங்கினார். கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் அம்பிகையையும் தரிசித்தார். வெளியே வந்தார். மண்டபத்தில் படுத்தார். வழக்கமாக அவருக்கு பசித்தால் அம்பிகையை அழைப்பார். அன்னை அன்னபூரணியாய் ஓடி வந்து அமுதளிப்பாள். அன்றைக்கும் குரு நமசிவாயருக்கு பசி எடுத்தது. அன்னையை நினைத்து துதிக்கத் தொடங்கினார். நன்றி புனையும் பெரிய நாயகி எனும் கிழத்தி, என்றும் சிவனார் இடக்கிழத்தி, நின்ற நிலை கிழத்தி, மேனி முழு நிலக்கிழத்தி, மலைக்கிழத்தி சோறு கொண்டு வா என்று பாடி முடித்தார். எப்போதும் உடனே வரும் அம்பிகை அன்று நிதானமாக நடை தளர்ந்து நரை தோன்றி கண்களை இடுக்கி லேசாக சாய்ந்து சாய்ந்து வந்து கொண்டிருந்தார். குரு நமசிவாயருக்கோ ஒரு புறம் வியப்பு, மறுபுறம் குழப்பம். அன்னை ஏன் இப்படி கிழவி போல் வந்திருக்கிறாள் என்று குழம்பினார். அதற்கு பதில் சொல்லும் விதமாக அன்னையே பதில் கூறினார். ஏனப்பா கிழத்தி கிழத்தி என்று வாய் ஓயாமல் பாடினாயே, கிழவியால் எப்படி சாப்பாட்டையும் தூக்கி கொண்டு ஓடியும் வர முடியும் என்று கிண்டலாக கேட்டாள். கிழத்தி என்ற சொல்லுக்கு உரிமை உடையவள் என்று பொருள். ஆனால் அம்பிகை இப்படி கிழ என்பதற்கு முதிய என்ற அர்த்தத்தை கொண்டுவிட்டாளே என்று புலவர் வருந்தினார். உடனே நற்றமிழில் மற்றொரு நல்ல பாடலையும் பாடினார். முத்தி நதி சூழும் முதுகுன்று உறைவாளே, பத்தர் பணியும் பதத்தாலே, அத்தன் இடத்தாலே, முற்றா இளமுலை மேல் ஆற வடத்தாலே சோறு கொண்டு வா என்றார். என்ன ஆச்சரியம்! பாட்டி தன் நரை நீங்கி குமரர் ஆனாள். அந்த இளம் தோற்றத்தோடு பாலாம்பிகை எனும் திருநாமத்தோடு அங்கு கோயில் கொள்வதாகச் சொன்னாள். பிறகு அத்திருக்கோலத்தோடு குரு நமசிவாயருக்கு உணவிட்டாள் என்கிறது இத்தல புராணம். நமசிவாய என்ற மந்திரத்திற்கு 5 எழுத்து. இதே போல கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் தீர்த்தம், கொடிமரம், நந்தி, கோபுரம், பிரகாரம், தேர் என எல்லாமே 5 தான். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் காலத்தில் இத்தலம் பழமலை என்று அழைக்கப்பட்டது.
காலப்போக்கில் விருத்தாசலம் என்ற சொல்லால் அழைக்கப்பட்டது. விருத்தம் என்றால் பழமை, அசலம் என்றால் மனை. காலத்தால் மிகவும் முற்பட்ட மலை என்பதால் இது இப்பெயர் பெற்றது. இந்த மலைதான் முதன் முதலில் தோன்றிய மலை என்றும், இதன் பிறகுதான் உலகில் உள்ள அனைத்து மலைகளும் தோன்றியது என்பதால் இது பழமலை என்று அழைக்கப்படுகிறது. திருவண்ணாமலைக்கும் முந்திய மலை என்று புராணங்கள் கூறுகின்றன. இத்தலம் முன்பொரு காலத்தில் குன்றாக இருந்ததாம். விபசித்து முனிவர் முக்தா நதியில் நீராடி இரவு திருக்கோயிலில் தங்கியதால் அருள் கிடைக்கப்பெற்று திருப்பணி செய்யும் பேறு பெற்றார். இத்திருக்கோவிலில் தலமரமாக உள்ள வன்னி மரத்தின் இலைகளை திருக்கோயிலின் திருப்பணியின் போது விபசித்து முனிவர் தொழிலாளர்களுக்கு காணிக்கையாக வழங்கினார். அந்த இலைகள் அவர்களின் உழைப்பிற்கு ஏற்றவாறு பொற்காசுகளாக மாறியதாம். இந்த வன்னி மரம் 1700 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். ஒருமுறை சுந்தரர் திருவாரூரில் நடக்கும் பங்குனி உத்திர திருவிழாவில் அடியார்களுக்கு அன்னதானம் செய்ய பொருள் சேகரிக்க ஒவ்வொரு தலமாக சென்றார். இத்தலம் வரும்போது இறைவன் சுந்தரருக்கு 12,000 பொன்னை தந்தாராம். திருவாரூர் செல்லும் வழியில் கள்வருக்கு பயந்து இந்த பொன் அனைத்தையும் இங்குள்ள மணிமுத்தாறு நதியில் போட்டுவிட்டு இறைவனின் அருளால் திருவாரூர் குளத்தில் மூழ்கி எடுத்தார். இதை அடிப்படையாக கொண்டே ஆற்றிலே போட்டு குளத்தில் தேடுவது போல என்ற பழமொழியும் தோன்றியதாக கூறுகிறார்கள். இங்குள்ள சிவன் சுயம்பு மூர்த்தியாய் அருள் பாலிக்கிறார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கிரிவலம் நடைபெறுகிறது. இத்தலத்தில் பிறந்தால், வாழ்ந்தால், வழிபட்டால், நினைத்தால், இறந்தால் என இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்று நடந்தால் கூட முக்தி நிச்சயம் என்கிறார்கள் பக்தர்கள். காளஹஸ்தியில் உள்ளது போல இங்குள்ள விநாயகர் 18 படிகள் இறங்கி சென்று தரிசிக்கும்படி அமர்ந்துள்ளார். இவர் ஆழத்து விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆழத்து விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். ஒருமுறை உலகம் அழிந்த போது இந்த தலம் மட்டும் அழியாமல் இருந்தது என்று புராண சிறப்பை பெற்றது இத்திருக்கோவில். சிவத்தலங்கள் அனைத்திலும் 1008 தலங்கள் சிறப்பானதாக கூறப்படுகிறது. இதில் 4 தலங்கள் மிகவும் முக்கியமானவை. அவற்றுள் விருத்தாசலமும் ஒன்று. தேவர்களுக்காக இறைவன் இங்கு நடனம் ஆடினாராம். சிதம்பரத்தில் சிவன் போட்டிக்காக ஆடியதாகவும் இந்த தலத்தில் சிவன் மகிழ்ச்சிக்காக ஆடிய தலம் என்றும் கூறுகிறார்கள். என்ன உறவுகளே, வியக்க வைக்கும் ஸ்ரீ விருதாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் முளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.